Hello friend channel, இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஆரோக்கியமான முறையில் நெய் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பால் வாங்குவேன். அதில் வந்து இந்த மாதிரி பால் காய்ச்சிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிஞ்சு எடுத்து பார்க்கும்போது இவ்வளோ பால் ஆடை வந்து படிஞ்சிருக்கும். அதே நம்ம வந்து எடுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். நான் வந்து 15 நாள் அளவில் எடுத்து வச்ச பால் ஆடை தான் இது எல்லாமே. பாருங்கள், நான் 2 டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஃப்ரீசரில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடணும், வெளியில் வச்சிடக்கூடாது. இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது குளிர் டைம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமே வந்து வெண்ணெய் ரெடி ஆயிரும். மதிய டைமில் வந்து வெண்ணெய் வந்து எடுக்காதீங்க. காலையில் அல்லது ஈவினிங் டைமில் மட்டும் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த வெயிலோட சூட்டுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வெண்ணெய் கிடைக்கவே கிடைக்காது. இப்போது நம்ம பல்ஸ் மோடில் போட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு 15 நிமிஷம் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி அழகாக வெண்ணெய் வந்து வந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளோட வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து நல்லா கழுகி எடுத்துக்கலாம். கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து பாலெல்லாம் இருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் நம்ம 15 நாள் அளவில் இதில் ஊறிட்டே இருந்துச்சு இல்லையா, அதனால் பாலெல்லாம் வந்து நிறைய இதில் படிஞ்சிருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துடணும். இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. நம்ம வந்து டெய்லியும் வீட்டில் பால் வாங்கும்போது இந்த மாதிரி பால் எடை எடுத்து சேர்த்து வச்சு நம்ம வெண்ணெய் எடுத்து அதில் நெய் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஆரோக்கியமான முறையில் கொடுத்த மாதிரி இருக்கும். நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளோட நெய். இப்போ இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா தண்ணி ஊற்றி அதில் போட்டு கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த தண்ணியில் நல்லா கழுகிட்டு கீழே ஊற்றிட்டு திருப்பியும் தண்ணி ஊற்றி நம்ம கழுகி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு டைம் வந்து கழுகி எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி மறுபடியும் கழுகி எடுத்துக்கிறோம். பால் எல்லாம் இருக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கும். அதனால நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு இரும்பு சட்டியில் எடுத்துக்கலாம். இந்த இரும்பு சட்டியில் வந்து நம்ம நெய் தயாரித்தோம் அப்படின்னா பொங்கி கீழே போகவே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் சிம்லேயே வைக்கல, ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் கூட பொங்கி கீழே வலியவே வலியாது. அதே சமயம் அது நல்லா வெயிட்டாகவும் இருக்கிறனால நல்லா சூடு இதாகி சீக்கிரமே நம்மளுக்கு வந்து நெய் ரெடி ஆயிரும்.
இப்போது நம்ம இந்த பால் ஏடை எடுத்து வெளியில் வச்சிடக்கூடாது. ஏன்னா வெளியில் வச்சா கெட்டு போயிடும். நம்ம என்றைக்கு வந்து நெய் எடுக்கிறோமோ அந்த அன்னைக்கு முந்தின நாள் நைட் எடுத்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து கீழே வச்சிடணும், ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம மார்னிங்கோ அல்லது ஈவினிங்கோ நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இதோட சவுண்டு சலசலப்பெல்லாம் வந்து அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முருங்கை இலை போட்டு இறக்கணும். உங்களுக்கு முருங்கை இலை கிடைக்கல அப்படின்னா கருவேப்பிலை கூட சேர்த்திக்கோங்க. பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வந்துட்டுருக்கு. இப்போது இந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம முருங்கை இலை போட்டு இறக்கணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு இந்த கிளைமேட்டில் வந்து வெண்ணெய் எடுத்ததுனால, அதோட இந்த அயன் பேனில் வந்து நெய் உருக்கிறதுனால ரொம்ப வேலை ஈஸியான மாதிரி இருக்குது வழக்கத்தை விடவே. நான் வேறு பாத்திரத்தில் தான் இது வரைக்கும் நான் நெய் இது பண்ணிகிட்ருப்பேன். அப்போ நம்மளுக்கு ரொம்ப கீழே பொங்கி பொங்கி கீழே வலியும், ஒரு ஆள் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கணும். இது வந்து அப்படி இல்லை, நான் சிம்மில் கூட வைக்கல. இந்த இரும்பு சட்டியில் வச்சதுனால நல்லா வந்து சூடாகி அதுவே வந்து இதாயிருது. பாருங்கள், அந்த சலசலப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் முருங்கை இலை போட்டு இறக்கிடலாம். நம்மளோட சவுண்டெல்லாம் அடங்கிருச்சு. இங்கே பாருங்கள், முருங்கை இலை போட்டு நல்லா நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும், கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கை இலை போட்டதுக்கப்புறம் இன்னுமே வந்து தூக்கலாக இருக்கும் ஸ்மெல். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் வடிகட்டி வைக்காதீங்க, உருகிரும். இந்த மாதிரி இரும்பில், இந்த மாதிரி சில்வரில் வடிகட்டி வச்சு நம்ம இரும்பு சட்டி அப்படிங்கிறனால அப்படியே ஊற்றணும் அப்படின்னா கையில் நல்லா சூடு படும். அது இல்லாமல் வெயிட்டாகவும் இருக்குது. அதனால் கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போது நம்மளோட நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எப்படியும் ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இங்கே பாருங்கள், 1/4 லிட்டருக்கு மேலே நம்மளுக்கு நெய் கிடச்சிருக்கு. இப்போ சூப்பரான நம்மளோட நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா எல்லோ கலரில் இருக்குது. இப்போது நம்ம இந்த முருங்கை இலை இருக்கு இல்லையா, அதை போட்டோம். அதை வந்து கீழே கொட்டிட வேண்டாம். நம்ம வந்து அதோட சுகர் சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.